ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day seventeen. ஏம்மா நீ வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணுறியா இல்லையா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். நான் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஆனால் வீடியோ தான் போட முடியல. ஏன்னா லாஸ்ட் வீக் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா, அப்படி இப்படின்னு பொருட்கள் எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறமா குக் பண்ணுறது, அப்படி இப்படின்னு ஒரு ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி போயிடுச்சு. ஆனால் நான் வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபுட்டாக இருந்தாலும் சரி, எக்ஸசைஸாக இருந்தாலும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க, அதை தான் நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று காலையில் கீழே இறங்கி வரவே ஏழு மணி பக்கம் ஆகிடுச்சுங்க. ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்ருக்கா, அந்த மழைக்கு இதமாக எந்திரிக்கவே முடியலைங்க. காலையில் தான் நல்லா சுகமாக தூக்கம் வருது. ஸோ அதனால் வந்து தூங்கிட்டேன். முன்னாடியெல்லாம் ஆறு மணிக்கு அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சிருவேன். ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லாத நேரம் வந்து தூக்கமே வர மாட்டேங்குது. சீக்கிரமும் முழிப்பு வந்துடுது, சீக்கிரமும் நைட்டு போய் தூங்கிடுறோம். ஆனால் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாங்கன்னா காலையில் எந்திரிக்கவே முடியலை, லேட்டாக தான் தூங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா வீட்டு வேலையே அதுக்கேற்ற மாதிரி இருக்கா. ஸோ அதனால் காலையிலேயே வந்து சோறு வச்சிடலாம் குக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு மட்டை அரிசி தான் வந்து எடுத்துட்டேன். குழம்பு வந்து நான் நேற்று எதுவுமே வைக்கலைங்க. ஏன்னா முந்தா நாள் வந்து மீன் குழம்பு மூணு வகையான மீன் வச்சு சமைச்ச மீன் குழம்பே நிறைய இருந்தது. அதையே நேற்று ஃபுல்லாக மேனேஜ் பண்ணியாச்சு. ஏன்னா மீன் குழம்பு பழைய மீன் குழம்பானா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா. ஸோ அதனால் அதுவே இருந்தனால நேற்று எனக்கு சமைக்கிற வேலையே இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தேன்னு சொல்லலாம். சோறு மட்டும் காலையிலேயே வச்சுட்டேன். மட்டை அரிசி வந்து காலையிலே ஆக்கி வச்சுட்டோன்னா நைட்டு வர இது கெட்டே போகாதுங்க. ஸோ சோறு வேணுங்கிறவங்க போட்டு சாப்பிட்டுக்குருவாங்கன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. சோறு வந்து ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, பசங்களுக்கு ஊட்டிடுவேன். நான் வெயிட் லாஸில் இருக்கிறனால கொஞ்சம் மதியத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து குக்கரில் வந்து போட்டு வச்சுட்டேன். நேற்று ரெண்டு சிஸ்டர் வந்து பேர் சொல்ல சொல்லி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஹாய் சொல்லிடலாமா? ஒரு சிஸ்டர் பேர் கீர்த்திகா, கிரு கீர்த்திகாவா கிருத்திகாவான்னு தெரில. ஸோ ரெண்டில் என்ன பேருன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் கிருத்திகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? Thank you என்னோடய வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா அல்லி ராணின்னு ஒரு சிஸ்டர் எனக்கு எப்போவுமே ரெகுலராகவே கமெண்ட் பண்ணுவாங்க. ஹாய் அல்லி ராணி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? Thank you ரெகுலராக வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறதுக்கு. Thank you so much. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து இந்த புறாக்கள் வந்து நின்றுட்டுருப்பாங்கன்னு சொன்னேன்னா, அதுக்கு முதல் நாள் இட்லியை வச்சுருந்தேன். அதில் இட்லியில் கொஞ்சம் இட்லி மீதம் இருந்தது. சரி அதை வந்து புறாக்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் போட்டுட்டு இருந்தேன். பார்த்திங்களா எவ்வளோ வர்றாங்கன்னு.
அவங்க காலையிலேயே வந்து நின்றுட்டுருப்பாங்க. நான் எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே அது வந்து நின்றுட்டுருக்கும், எப்படா ஏதாவது சாப்பாடு தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ப்ரூனையில் வந்து காக்காலாம் இல்லையாக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ப்ரூனை வந்ததுலேருந்து நான் பார்த்ததே இல்லைங்க ஒரு காக்காவை கூட. இந்த நாட்டில் காக்கா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒரு டைம் கூட கண்ணில் பட்டதே இல்லை. அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த புறாக்கள் தாங்க இருக்கும். இங்கே நிறைய மசூதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நிறைய புறாக்கள் இருக்கும். காமனாக ஒரு கடைக்கு போனால் கூட அது வெளியில் நிறைய புறாக்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்புறம் நிறைய சிட்டுக்குருவிகள் இருக்கும். அப்புறம் நம்ம ஊரில் பார்க்குற ஒரு சில பறவைகள்லாம் இங்கே வந்து இருக்குங்க. ஸோ புறாக்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு என்னோடய வெயிட் எவ்வளோன்னு செக் பண்ணிடலாம். என்னோடய வெயிட் வந்து அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு இருக்குங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது இந்த வெயிட்டை பார்த்து.
நான் நினச்சேன் அறுபத்தி எட்டுக்கு மேலே கூடி இருக்கும் வெயிட்டு அப்படின்னு. ஏன்னா ஸ்நாக்ஸ் வந்து நான் வந்து நிறையவே சாப்பிட்டேன்னு சொல்லலாம். அம்மா கொடுத்து விட்ட முறுக்கு பலகாரம்லாம் சாப்பிட்டேன். ஸோ அதனால் கூடியிருக்கும், சரி குறைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், முறுக்கு பலகாரத்தை பார்த்துட்டு சாப்பிடாம இருக்க முடியலைன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்டும் பண்ணியிருந்தீங்க, அக்கா சாப்பிடுங்க, இதெல்லாம் கிடைக்காது, எப்போயாவது தான் கிடைக்கும், வெளிநாட்டில் இருக்கிறனால இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் ஊருக்கு வரும்போது தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், உங்களுக்கு கிடச்சிருக்கு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. நானும் கண்ட்ரோல்டாக தான் இருந்தேன். பட்டு சாப்பிடாம இருக்க முடியலை, சாப்பிட்டுட்டேன். ஆனால் ஏன் வெயிட் ரொம்ப கூடலை அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து உங்கள் கூட சொல்கிறேன். அதாவது அந்த ஸ்நாக்ஸ் முறுக்கு பலகாரம் நான் சாப்பிட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டையோ லஞ்சையோ நான் மேனேஜ் பண்ணிடுவேன். இப்போ காலையில் நான் அந்த கொஞ்சம் முறுக்கு பலகாரம் சாப்பிட்டேன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட மாட்டேன், ஸ்கிப் பண்ணிவிடுவேன். மதியம் சாப்பிட்டேன்னா மதியம் லஞ்சு சாப்பிட மாட்டேன், ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த ரெண்டு மூணு நாளாக வெயிட் லாஸ் வீடியோ போடாமல் இருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அப்போ வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப வெயிட் கூடலை. ஸோ அந்த அறுபத்தி ஏழுக்குள்ளேயே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். சரி, இனிமே வந்து ஆசை தீர சாப்பிட்டாச்சு. எந்த ஒரு பொருளையுமே வந்து சாப்பிடாம இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிடணுன்னு. அதை சாப்பிட்டுட்டோன்னா அதுக்கு அந்த ஸ்நாக்ஸ் மேலே இருக்கிற அந்த ஆசை வந்து போயிடும். ஸோ அதனால் எதுனாலுமே ஆசையாக இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்ருங்க. மனசார உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கலாம். <laughs> ஸோ அப்படி தான் இருந்தது எனக்கும். ஸோ நான் சாப்பிட்டனால எனக்கு அதுக்கப்புறமா அது மேலே ஆசை இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் நேற்று காலையில் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வாக்கிங் போனேங்க. வெளியில தான் வந்து வாக் பண்ணிகிட்ருந்தேன். அது ஒரு வாரமாக வந்து ஒரே மழை தான் பெஞ்சிட்ருக்கா, அதனால் சன்லைட்டே வரல. சரி கொஞ்சம் நேரம் நம்ம சன்லைட்டில் நடக்கலாம், கொஞ்சம் நம்ம உடம்பு ஆக்டிவாக இருக்குங்க. நம்ம ரொம்ப சோம்பேறித்தனமாக உடம்பு டல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சன்லைட்டில் நல்லா நடக்கணுங்க. ஸோ நமக்கு விட்டமின் டி குறைபாடு இருந்தாலுமே நமக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு மணி நேரம் வந்து நல்லா இளையராஜா பாட்டு போட்டு விட்டுட்டு நல்லா நடந்துகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். ட்ரெட்மில்ல ஈவினிங் போல் கொஞ்சம் நேரம் ரன்னிங் போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ரெண்டு ஆப்பிள் தான் வந்து காலையில் எடுத்துக்கிட்டேன். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக ஒரு வேளைக்கு வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது வந்து நமக்கு நல்லா வெயிட்டு குறையிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் நைட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரூட்ஸு, ஏன்னா சளி பிடிக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் காலையில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அப்புறம் பசங்களுக்கு
ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன், அவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன், அதுவுமே துவைச்சிருச்சு. சரி அதை காய போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த துணி காய போடுற கம்பி வந்து வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடில் வச்சுருப்போம். இப்போ வந்து நகர்த்தி இந்த சைடு வச்சாச்சு. ஏன்னா அந்த பக்கத்து ஒரு இலந்த மரம் இருக்குது, அது வந்து பக்கத்து வீட்டில் வச்சுருக்காங்க. அது வந்து சாஞ்சு அப்படியே இந்த கொடி மேலே விழுகுதா, ஸோ அதனால் வந்து வெயிலே ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது, காயவும் மாட்டேங்குது துணி. அதுவும் இப்போ மழை சீசன் வேறையா, ரொம்ப நேரம் ஆகுது இந்த துணியை காய வைக்கிறதே பெரும் வேலையாக இருக்குது. அதனால் இந்த கம்பியை இழுத்துட்டு வந்து இந்த சைடு வச்சாச்சு. இந்த சைடு வந்து நமக்கு வந்து மரமும் கிடையாது, வெயிலும் நல்லா அடிக்கும். அந்த சைடு வந்து மரம் இருக்கிறனால வெயில் வந்து ம நிழல் தான் அதிகமாக இருக்கும் அந்த மரத்துக்கு கீழே. ஸோ அதனால் இந்த சைடு வைக்கவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த துணியை காய போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பறவைகள்லாம் என்ன பண்ணுது, ஆனால் சாப்பாடு போட்டோம்னா சாப்பிட்டுட்டு சாவகாசமாக போய் துணி காய போட்டிருக்கோம் இல்லையா, அதில் போய் உட்காந்துக்கிறது, நல்லா உட்காந்துக்கிறது. அது பார்த்தா நாரடிச்சிட்டும் போயிடுது துணிமணியில். ஸோ அதனால் இந்த சைடு மாற்றி வச்சாச்சு. இது வந்து கீழே அந்த வீல் மாதிரி வச்சுருக்கிறனால நமக்கு ஈஸியாக வந்து இழுத்துட்டு வந்து இந்த சைடு வச்சுக்கலாம், தூக்கிட்டு கூட வர தேவையில்லை. ஒரு இழு இழுத்தோம்னா அது வாட்டில் வந்துடும். ஸோ அதனால் இந்த சைடு வந்து வச்சாச்சு. துணி காய போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. யூரோப், அமெரிக்கா அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து சீசன் தானே. இப்போ நவம்பர் டிசம்பரில் தான் அங்கே வந்து அந்த குளிரெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சில யூடியூப் சேனல்லாம் பார்க்குறேன், பயங்கர ஸ்னோ, வீட்டை சுற்றி ஸ்னோ, கார் ஃபுல்லாக ஸ்னோ. ஆனால் அங்கே வந்து அந்த மாதிரி மைனஸ் டிகிரியில் இருக்கும்போது சர்வே பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வெளியிலே வர முடியாது. வெளியில் வர்றதுக்கு அத்தனை ஜாக்கெட் போட்டு க்ளவுஸு, ஷூ அது இதுன்னு போட்டு வரணும்னு நினைக்கிறேன். நம்ம இங்கேருந்து வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியும், வா சூப்பர்ப்பா, எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் பட் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றதும் தெரியும். ஏன்னா வெளியில் அவ்வளோ குளிர் இருக்கும்போது ஒரு அத்தியாவசிய தேவைகள் பொருட்கள் வாங்க போகிறது கூட அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கார் ஓட்டிகிட்டு போகிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இப்படி எப்படி தான் இப்படி சர்வே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து தோணும். பட் ப்ரூனை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊர் கிளைமேட் அப்படின்றனால எங்களுக்கு ஓரளவுக்கு இங்கே பரவாயில்ல. மற்ற யூரோப் நாடுகளுக்கு போயிருந்தால் கூட இவ்வளோ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருப்போமா அப்படின்றது தெரியல. பட் இங்கே ஓகே. ஸோ இந்த கிளைமேட்டு, அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற இந்த நாட்டோட சூழல், இதெல்லாமே எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு நல்லாவே. ஏன்னா அப்படியே நம்ம ஊர் மாதிரியே இருக்குது. அதிகமாக தமிழ் மக்களும் இங்கே இருப்பாங்க. நம்ம வெளியில் போனால் கூட நிறைய பேரை பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால வெளியில் வந்து இருக்கிற ஃபீல் அவ்வளோக்கா கொஞ்சம் இருக்காது. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து நான் என்ன சாப்பிட்டேன்னா கொஞ்சமாக மட்டை அரிசி சோறு, அதுக்கப்புறம் இந்த திருக்க மீன் குழம்பு மீதம் இருந்தது சொல்லியிருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மீன் குழம்புல ஒரே ஒரு மீன் மண்டை,
நான் மீன் மண்டை தான் அதிகமாக சாப்பிடுவேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. அப்புறம் வெள்ளரிக்காய் இருந்தது, அதை கட் பண்ணி வச்சு லஞ்சை வந்து சாப்பிட்டாச்சு. நேற்று போட்டிருந்த வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்குற சாப்பாடை விட நான் தான் அதிகமாக வச்சு சாப்பிட்றேன்னா, வாழ்க்கை தர்மம்னு ஒன்று இருக்கான், அது புரிஞ்சு உங்கள் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறமா வந்து உடல் உடல் எடையை குறைக்கணும்னு நினச்சா மட்டும் பத்தாது, அதை சாப்பாடை கம்மி பண்ணணும், சாப்பாடை அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அந்த கமெண்ட் பார்க்கையில எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டுட்டு என் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடை நான் கம்மியாக நான் கொடுக்க, எனக்கு என் மனசாட்சிப்படி நான் வந்து அந்த மாதிரி நான் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. என் குடும்பம், என் என் கணவர், என் குழந்தைங்க ஆரோக்கியமாக இது வரைக்கும் இருக்காங்கன்னா அது நான் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்குறனால தான் நான் இன்னி வரைக்குமே நம்புவேன். யாராச்சும் வந்து கணவருக்கு சாப்பாடு போடாமல் நம்ம நிறைய சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நினப்பாங்களா? என் எப்படி தான் இப்படிலாம் யோசித்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நேற்று போட்டு அந்த வீடியோவில் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த பால் சுறா புட்டு பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சோறு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் கடைசி வரை ஃபுல்லாக சாப்பிட்ற வீடியோ வரை நான் எல்லாத்தையும் நான் வந்து வீடியோவில் காமிக்க முடியாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு தான் காமிப்பேன். ஸோ அதில் வந்துட்டு அவங்க கொஞ்சம் பால் சுறாவை புட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் சோறு புட்டு மீன் கொஞ்சம் எடுத்திருந்தேன். அதுதான் என்னோடய லஞ்சு. நான் தான் அதிகமாக சாப்பிட்றேன்னா எப்படி தான் இப்படிலாம் கமெண்ட் பண்ண மனசு வருது தெரியல. நானும் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இப்படிலாம் யோசித்து கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரியும் என் மனசாட்சிப்படி என் பிள்ளைங்களுக்கும் சரி என் கணவருக்கும் சரி நான் எப்படி சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்றது. ஏன்னா என் கணவர் இல்லாமல் நான் கிடையாது. எங்களை நல்லா பார்த்துக்கிறதுக்காக அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதே மாதிரி என்னால் முடிஞ்சதை நான் என் குடும்பத்துக்காக உழைக்கிறேன். யூடியூப்பில் வீடியோ போட்டு அதிலே நான் வந்து மணி ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் ரெண்டு பேருமே நாங்கள் எங்கள் குடும்பத்துக்காக உழைக்க தான் செய்கிறோம். ஸோ அதனால் என் கணவரும் நான் வந்து நல்லா சாப்பிட்றேன்னு அவர் ஒரு நாளும் நினைக்க மாட்டார். என் வீட்டுக்காருக்கு நான் வந்து சாப்பாடு கம்மியாக கொடுக்கணும் நான் எந்த ஜென்மத்துலேயும் நினச்சதே கிடையாதுங்க. ஸோ நான் அதை எப்படி அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்க போகிறதுன்னு எனக்கு தெரியல. பட் அவங்களோட மைண்ட் அந்த மாதிரி நினச்சிருந்தா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. <laughs> இதெல்லாம் நான் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவேன். உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் வந்து ஷேர் பண்ணேன். அப்புறம் ஈவினிங் போல் ஒரு அரை மணி நேரம் வந்து வாக்கிங் போனேங்க. ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங், இருபது நிமிஷம் வந்து ரன்னிங் போனேங்க. ஸோ படிப்படியாக தான் நம்ம வந்து வெயிட்டை வந்து குறைக்க முடியும். ஒரே நாளில் நம்மளால் வந்து கண்டிப்பாக குறைக்க முடியாது. மாதத்தில் ஒரு ரெண்டு கிலோவாவது குறைக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கும் வெயிட்டு குறைஞ்சிட்டு இருக்குது. வெயிட் லாஸ் உடம்ப குறைச்சி குறைக்கணும்னு நினச்சா மட்டும் பத்தாது, சாப்பாடை கம்மியாக சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க.
இதுக்கு மேலே எப்படி கம்மியாக சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. அப்படின்னா நம்ம பட்டினியாக தான் கிடைக்கணும் கிடக்கணும். அது வந்து நம்மளோட விருப்பம், சாப்பிட்றதும் உடம்பு குறைக்கிறதும் அது நம்மளோட விருப்பம். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இப்படி தோணி அவ்வளோ அவங்க இப்படி பேசணுன்றது எனக்கு தெரியல. சரி, ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறாங்க. அதை பற்றி நம்ம யோசிச்சோன்னா நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது.
நம்ம குடும்பத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைங்களுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம கணவருக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஸோ அதை வந்து ஊர் ஃபுல்லாக நான் என் பிள்ளைங்களுக்காக இதை பண்ணுறேன், என் புருஷனுக்காக இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம போய் எல்லாருக்கிட்டேயும் சொல்லி தம்பட்டம் போடுறதுனால ஒன்றுமே கிடையாது. அது நமக்கு தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி நம்மளை அடுத்தவங்க வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க இல்லையா, நீ இதை வந்து பண்ண மாட்டேங்கிற உன் பிள்ளைங்களுக்கு, நீ இதை வந்து உன் புருஷனுக்கு பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னாலுமே அதை வந்து கண்டுக்கவே செய்யாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்காண்டி நம்ம எல்லாருக்கிட்டேயும் போய் நான் இதை பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன், என் பிள்ளைங்களுக்காக இதை பண்ணுறேன், என் சொந்தக்காரவங்களுக்காக இதை பண்ணுறேன், அப்படி எங்கள் அம்மா அப்பாக்காக இதை பண்ணுறேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டேயும் நம்ம போய் சொல்லணும்னு அவசியமும் கிடையாதுங்க. அப்படி தான் வந்து எனக்கு வந்து தோணுச்சு. அதனால் இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே உங்களை யாராவது ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்க, நீ இதை பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா. ஸோ அப்படி தான் வந்து நான் இந்த கமெண்டை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என் ஹஸ்பண்டுமே அந்த கமெண்டை பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுமே கொஞ்சம் கோவம் தான் பட்டாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தாங்களா, ஏன் இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்துட்டு டெலீட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாருக்கெல்லாம் டெலீட் பண்ணக்கூடாது, நம்ம திருப்பி வந்து ரிப்ளை கொடுக்கணும். எங்கேயோ இருந்து உட்காந்துக்கிட்டே ஏதாவது ஒரு கமெண்ட்டை போட்டுற வேண்டியது. அப்புறம் நான் நம்ம ரிப்ளை பண்ணோம்னா நான் இப்படி தானே சொன்னேன், நீங்கள் என்ன இப்படி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதாவது அவங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், நமக்கு வந்தால் மட்டும் தக்காளி சட்னி. அவங்க வந்து என்ன வேணாலும் நம்மளை பேசலாம். ஆனால் நம்ம திருப்பி அவங்கள ஒரு வார்த்தை பேசிட்டோம்னா அது வந்து அவங்களுக்கு பொறுக்காது, என்ன நீங்கள் இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இப்போ உலகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டேங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நைட்டு டின்னர் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ணேன்னா ஒரு மூணு முட்டையை வந்து உடச்சி போட்டு ஒரு வெங்காயம் நறுக்கி போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த ரைஸே இருந்தது, அவங்க ரைஸே சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் மீன் குழம்பும் இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு முட்டை போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்தேன். ஸோ அதெல்லாம் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து சாப்பிட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க நினச்சிடாம நீ மட்டும் முட்டை சாப்பிட்ற உன் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கலன்னு சொல்லி. ஸோ நான் எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாது இல்லையா, என் கணவருக்கு என்ன பண்ணுறேன், என் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் நம்ம காமிக்க முடியும். ஸோ அதனால் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்கள நான் ஹார்ஷாக பேசுகிறேன்லாம் நான் சொல்ல வரல. அவங்க மனசில் உள்ள விஷயத்த அவங்க சொன்னாங்க, என் மனசில் உள்ள விஷயத்த நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ அதுக்காண்டி நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க கமெண்ட்ஸில் வந்தாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது. அதுக்கப்புறம் ஸ்க்ராம்பிள்டு எக்கு ரெடி பண்ணியாச்சு. ஆதவ் பாருங்கள் பின்னாடி டான்ஸ் பிரிச்சுட்டு மேய்ஞ்சிட்ருக்காங்க. அவங்க இப்போல்லாம் இது யூடியூப்பில் மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ் தான் போட்டு அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனால் நல்லா டான்ஸ் பண்ணுறான். ஒரு ஸ்டெப்பு பார்த்தாலே அதே மாதிரி போடணும்னு ட்ரை பண்ணுறான். ஸோ அவங்களாம் பாட்டு பாடிக்கிட்டு அவங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க. வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கவும் அவங்க பின்னாடி வந்து ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அப்புறம் முட்டை சாப்பிட்றியாடான்னு கேட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு ஊட்டி விட்டேன். சூடாக வேறு இருந்துச்சா, அதை ஊதி ஊதி வந்து ஊட்டி விட்டேன். ஸோ நேற்றுக்கான டயட் வந்து இதுதாங்க. ஸோ என்ன ஆனாலும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து டயட்டை மட்டும் விட்டுறாதீங்க. வெயிட்டு கூடும் குறையும், கூடிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு டயட்டை விட்டுறாதீங்க. ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெயிட்டு குறையும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.